அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரேடியேட்டர். இந்த ரேடியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லிட்டரு வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கும் இதுக்கு. ஆஹ் எதுக்காக மற்ற பிராண்டை விட கொஞ்சம் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இதோ இன்ஜினோட கூலிங் எஃபிஷியன்சியை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக. இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னா, ஈக்குவல் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம் இந்த வண்டியில. ஈக்குவல் கூலிங் சிஸ்டம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் இதுல நாலு பிஸ்டன் இருக்கும் சிலிண்டரு. ஒவ்வொரு சிலிண்டருக்கும் தனித்தனி லைனு நம்ம ஆஹ், உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆஹ் நம்ம ரேடியேட்டர்ல இருந்து தண்ணி போறது வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிலிண்டரை போயிட்டு கூல் பண்ணிட்டு அந்த தண்ணி வந்து அகைன் ரேடியேட்டருக்கு வந்துடும். ரெண்டாவது சிலிண்டருக்கும் அதே மாதிரி உள்ள போயிட்டு ரெண்டாவது சிலிண்டரை மட்டும் கூல் பண்ணிட்டு ரேடியேட்டருக்கு வந்துடும். மூணாவது சிலிண்டருக்கு போற தண்ணி மூணாவது சிலிண்டரை மட்டும் கூல் பண்ணிட்டு ரேடியேட்டருக்கு வந்துடும். நாலாவது சிலிண்டருக்கும் அதே மாதிரி. இப்போ மற்ற டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிலிண்டர்ல கூல் பண்ணிட்டு அந்த தண்ணி ரெண்டாவது சிலிண்டருக்கு போகும். ரெண்டாவது சிலிண்டர் கூல் பண்ணிட்டு அந்த தண்ணி மூணாவது சிலிண்டருக்கு போகும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அதோட தண்ணியோட ஹீட் டெம்பரேச்சர் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் சிலிண்டர்ல இருந்து ரெண்டாவது சிலிண்டருக்கு போகும்போது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரெண்டுல இருந்து மூணு போகும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். மூணுல இருந்து நாலு போகும்போது நல்லாவே அதிகமா இருக்கும். அப்ப நாலாவது சிலிண்டர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு கூலிங் ஆகாது. ஆஹ் அதனால ந- அப்ப அந்த பிஸ்டன் வந்து சீக்கிரமா தேய்மானம் அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை தவிர்க்கணுன்றதுக்காக இந்த ஈக்குவல் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம்.